ஏன் நீ?
ம். எல்லாருமே நிம்மதியாக படுத்து தூங்குங்க. நம்மளுடைய உடம்புக்கு வந்து நம்ம ரெஸ்ட் கொடுக்கணும். நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும். தூக்கம் ரொம்ப முக்கியம். ஹாய். ஐயோ மறந்துட்டேனே என்ன. நயாஸ் தம்பி வாங்க. யாருக்கும் பாய் சொல்லாத போயிட்டேன். அதான் திருப்பி ரீ என்ட்ரி கொடுத்துருக்கேன். பவர் போயிடுச்சு, ஸோ கட் ஆயிடுச்சு. அக்கா வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொல்லு. அக்கா லைவுக்கு தம்பி வந்துட்டேன்னு சொல்லு. நயாஸ் தம்பி என்ன சாப்பிட்டீங்க தம்பி? ஒர்க் எப்படி போச்சு? பிரியா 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 போயிட்டியான்னு தெரியல. பிரியா கோச்சிக்காத, கட் ஆயிடுச்சு லைவு. ஓகே பரவாயில்ல. ஓகே தம்பி. அச்சச்சோ விடுப்பா. எந்த அது வீரனுக்கு வெற்றியும் தோல்வியும் சகஜம்னு சொல்ற மாதிரி நம்ம லைஃப்ல நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது சர மாதிரியா நடக்கும். அதனால விடு, வாழ்க்கைன்னா அப்படிதானே, விட்டுருவோம். அப்படிதான் சொல்லிக்கிட்டு மனசை தேத்திட்டு போறதா இருக்கு தம்பி. நம்மளால என்ன பண்ண முடியும்? டீம் லீடர்னு ஒருத்தர் இருந்தா அப்படிதான்ப்பா பண்றாங்க. ஒரு அடிமை சிக்கனா போதும்னு வச்சு செஞ்சிடுறாங்க. மனசாட்சியே இல்லை. நல்லா இருக்கேன் சுரேஷ், நீங்க நல்லா இருக்கீங்களா? கரண்ட் போயிடுச்சுமா, இங்க மழை வருதுல்ல, அப்பப்போ பவர் கட் ஆயிடும் பிரியா. ஆனா விட்டுட்டாங்க அது வரைக்கும். அப்படியே ஒரு பாயை சொல்லிட்டு போயிடலான்னு வந்துட்டேன். அது எவ்வளோ நேரம் கரண்ட் இருக்குமோ போகுமோ அது வேற தெரியாது. பேசிட்டே இருக்கும்போது பொசுக்கு பொசுக்குன்னு போயிடுது. லைவ் கட்டாச்சா கட்டாவா கூட வேற தெரிய மாட்டேங்குது. Thank you so much ஒரு லைக் போட்டதுக்கு. அண்ணா இங்கே தான் இருக்காங்க. டாடி ஒரு ஹாய் சொல்லு. நயாஸ் தம்பி, சுரேஷ், பிரியா எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அடா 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 அரவிந்த், அப்படியா? எங்க வச்சிருந்தப்பா இவ்வளோ பெரிய கவிதைலாம்? ஹாய் அண்ணி. ஹாய் தம்பி. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க பிரியா சிஸ்டர் கேட்குறாங்க, போடுங்க. செல்வம் ஹாய் செல்வம். இரவு தூக்கத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல வார்த்தையாக இருந்தால் ஒரு 2 3 கமெண்டில் போட்டுருங்க. ஐயோ சிரிக்கிறானே சிரிக்கிறானே, சிரிக்கிறிய தம்பி அரவிந்த, கவிதையை போட்டுட்டு சிரிப்பு அழகு தம்பி சிரிப்பு. அக்கா உங்க பெட்டு எங்க அக்கா? எல்லாரும் தூங்குறாங்க தம்பி. Thank you Ramar. எல்லாரும் தூங்குறாங்கப்பா. தலைவர் தூங்குனா வாண்டுங்க எல்லாம் தூங்கும். தலைவர் முழிச்சிருந்தா எல்லாம் முழிச்சிருக்கும். அவங்க டேடி தான் அவங்க உலகம். ஹாய் வெங்கட். கண்டிப்பாப்பா. நயாஸ் தம்பி, அவங்க தான் எங்களுக்கு எப்படி சொல்றது, எங்க உலகம் அவங்க. அவங்களுக்கு எங்க உலகத்துல நாங்க மட்டும்தான் இருக்கோம். அப்படி இரவு வணக்கம் கூற ஆசைதான். நிலவாக நீங்கள் இருக்கும் பொழுது புறம்போக்கு போடுங்க. நாய்ங்க எங்க இருந்தா வராங்க. சரிம்மா. இல்லை, டாமுக்கு தான் கொக்குனுக்கு திணற மாதிரி இருக்கு.
பச்சைக்கிளி தான் ஏதோ
Venkat brother, thank you Priya.
இது எல்லாம் சாப்பிட்டுச்சுன்னா
ம் లేదు లేదు, అది లేదు, అది లేదు.
ஆடு.
Thank you so much Venkat brother. என்னோட நேம் வந்து சுமி. வினு லைக் போட thank you. ஆ இல்லை, அது அவளுக்கு இதுவாக இருக்கு. ரத்னா ஹாய். ரத்னா வணக்கம். ஹாய் சிவகுமார். చూడు, వీళ్ళిద్దరితో ముగ్గురులో ఏదో ఏమి చూడు, ఏమని చూడు.
ஏய், கம்முன்னு இருடி. ஏன்டி இப்படி இப்படி பண்ற?
நான் துபாயில் சென்னையில் இருக்கேங்க. அக்கா போய் தூங்குங்க, இதுக்கு மேலே.
ஏய், கம்முனு.
ஆமாம் ஆமாம் பிரியா, இதோ போயிடுவோம், அவ்வளோதான்.
வருவேன்ப்பா. நான் நாளைக்கு வருவேன். சேம் டைம் தான்ப்பா. 9லேருந்து வருவேன். இல்லைன்னா 10, 9 ஓ கிளாக் இல்லைன்னா 10 ஓ கிளாக். அப்படியும் இல்லைன்னா 10 ஓ கிளாக் கண்டிப்பாக வருவேன். 10 டு 11 கண்டிப்பாக வந்துடுவேன். இரவு வணக்கம் என்னுடன் பிறவா சகோதரி அவர்களுக்கு. Thank you Aravind, thank you so much. உங்கள் கவிதையெல்லாம் அழகாக இருந்துச்சு அண்ணா, அண்ணாவோ தம்பியோ, my brother. Thank you so much, so nice and good night, take care, bye bye brother. அப்படியா? பிஜே ம். மயிலாப்பூருங்க. மிஸ்கி 555 அப்படியா? சரிப்பா. தம்பி தான் அக்கா. ஓகே தம்பி. ஓகே, ஓகே, ஓகே. தம்பி தான். Okay, good night, good night டாடிமா. Close చేసేద్దామమ్మా? அப்படிங்களாப்பா? ஓகேப்பா. See you tomorrow. Nayas தம்பி. Thank you so much and tata, take care.
Gaming.
వీళ్ళు మాటలే అట్లా ఉంది, కడుపులో మంట ఇలా. யாரு? உங்க அக்கா பேர் சுமி தானா? பரவாயில்லையே. Good night Parthi. Bye bye. Good night, take care. Thank you so much Tirunelveli brother. பயமா இருக்கா துரைக்கு? ஓகே. போய் வேப்பில அடிக்க சொல்லுங்க உங்க அம்மா கிட்ட. எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுப்பா. హాయ్ రోహి. నాకు తెలిసి మీరు బడి బడిగా మాటలు వేస్తారు తెలుసా రోహిలా? ఏమ్మా? రోహి ఉన్నాడు కదా, వాడు బండి బండిగా వస్తాడో తెలుసా? పచ్చి అట్టుதான் రాగా బాగా మంచి పిల్లలాగా వేస్తారు. తర్వాత వాళ్ళు స్టార్ట్ చేస్తారు. నవ్వినాం కదా ఇప్పుడు, వాళ్ళకి ఇప్పుడు మంటలు వచ్చేస్తాయి. ఇప్పుడు చూడు, ఇప్పుడు వేయబోతుంది చూడు.
எனக்கு மட்டும் எங்க இருந்தா இந்த சோதனை வேதனைலாம் சொட்டமா வரும். படி அதை அப்படி ஓப்பன் பண்ணாத, அட்டனே அட்டனே பதிவு.
இல்லைன்னா
ஹாய் அக்கா, ராபின் தம்பி சாப்பிட்டீங்களா தம்பி? நான் சாப்பிட்டேன். எல்லாருமே நிம்மதியாக தூங்குங்க. நம்மளுடைய உடல் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம டைமுக்கு சாப்பிடணும். சாப்பாடு எப்படியோ அந்த மாதிரி தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. எப்பயுமே ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரையும் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாமல் இருக்க ட்ரை பண்ணுங்க. நான் வேறு ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு சிலர் அதே வேலையை பார்க்குறவங்ககிட்ட ஒன்றும் சொல்ல முடியாது. Hi Priya sister, welcome. So அந்த மாதிரி ஒரு வேளை உங்களை திருத்திக்க நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது பிடிச்சிருந்தா திருத்திக்க பாருங்க. இல்லைப்பா நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்றவங்க நான் ஒன்றும் சொல்ல முடியாது. அது உங்களுடைய மைண்ட் செட்டு. அதை நீங்கள் அப்படியே கடைப்பிடிச்சிட்டு போங்க, எப்படியோ பண்ணிட்டு போங்க. என்ன பிரியா தொடப்ப கட்ட ஃபேக் ஐடி புறம்போக்கு. இப்போ தான் நான் பொறுமையாக கண்ட்ரோல் பண்ணிட்டு மரியாதையாக பேசுகிறேன். அது ஃபேக் ஐடி தான்மா அது. தொடப்ப கட்டை மூஞ்ச பாரு, பேர் வைக்க கூட வக்கு இல்லை. பிரியா வெங்காயம் வெள்ளை பூண்டுன்னு வச்சுக்கிட்டு மரியாதையை ஒழுங்கா பேசினா கூட அடங்குறது இல்லை. மாமா இங்கே தான் இருக்காரு. ராமு ராமு இன்னும் மாமா கேட்குறாரு. பிரியா ஃபேக் ஐடி பிரியா என்ன? ஆமாம். லியோ புறம்போக்கு என்னடா உன் பிரச்சனை? தொடப்ப கட்டை டென்ஷன் பண்ணீங்கன்னா அசிங்க அசிங்கமாக கேட்பேன்டா. இதுக்கு மேலே மரியாதை இல்லாமல் போய் தொலைங்கடா அந்த பக்கம். ஹாய் கரூர் கார்த்தி. சாக்லேட் தம்பி புரியல. ஏதோ ஹாய் சோறு குழம்பு வந்துட்டாரு. சாப்பிட்டீங்களாப்பா?
ஏ பிரியா பொறம்போக்கு போடி அந்த பக்கம். ஆமாண்டா தங்கச்சி ஃபேக் ஐடி லியோ என்ன இப்போ அதுக்கு? பொம்பளை பேரா வச்சுக்கிட்டு திரியிறீங்க, வெக்கமா இல்லை உங்களுக்குலாம்? பிரியா டைம் அவுட் கொடு பிரியா, அந்த ஃபேக் ஐடி பிரியாவை. ரிமூவ் கொடுக்காத, டைம் அவுட் கொடு. ஆமாம் ஆமாம் பிரியா, இப்போ என்ன அதுக்கு? பார்த்ததில்ல விஆர், நான் படமே எனக்கு பார்த்தது தெரியாது. நீங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு போடுறீங்களோ என்ன கருமம், ஒரு கமெண்ட்ஸ் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஒரு சில கமெண்டே புரியல. ஆமாம், நீங்கள் ஃபேக் ஐடி தான், அதில் என்ன மாற்றம்? கோவம் வர மாதிரி கமெண்ட் பண்ணால் கோவமாக தான் இருக்கும், என்ன பண்ண சொல்கிறீங்க? நான் ஏதோ தப்பாக போட்டிருக்கேன் நான் ஹெட்லைனில் கூட பாருங்கள். நிம்மதியான தூக்கத்தை சந்தோஷமாக தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துக்குங்க, டைமுக்கு தூங்குங்க. அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி ஒன்றும் வரப்போகிறதில்ல, நம்ம ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. நம்மளோட கர்மா எப்படியா இருந்தாலும் நம்மக்கிட்ட ரிட்டர்ன் வரதான் செய்யும். நீ நல்லதை கொடுத்தா உன்ட்ட நல்லது வரும், கெட்டதை கொடுத்தா கெட்டதை திரும்பி கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் வரதான் போகுது. அதை எதுக்கு நீங்கள் சேர்த்துக்கிறீங்க? ஏற்கனவே உங்கள் கர்மா நிறைய சேர்ந்து போயிருக்கும், இப்போ இதையும் சேர்த்து ஏன் சேர்த்துக்கிறீங்க தான் நான் கேட்குறேன். அதை வந்து அதுக்கும் சேர்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணால் என்னதான் சொல்கிறது? ராமு எனக்கு வேணாம். நீங்கள் எப்படி ப்ரோன்னு சொல்றீங்க ப்ரோ? அதுதான் திட்டினேன். ஹாய் லோகேஷ். ஏண்டா புறம்போக்கு, பேர் வைக்க கூட தெரியாதடா புறம்போக்கு. எம்ஆர் எம்ஆர் உங்கள் ஆயா ஆறு, நீங்கள் போடா அப்படி ஓரமா வந்துட்டான். உங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லுடா டேய் ரோஹி, உங்கள் அம்மாட்ட சொல்லு. உங்கள் அம்மா வந்து என்ன பண்ணுறானோ அதை அப்படியே பார்த்துக்கோ சரியா? உங்கள் அம்மாட்ட போய் பண்ணு, நீ பண்ணு, உங்கள் அம்மா செய்வா, அதை நீ அப்படியே செய். நீங்கள் என்ன கலாய்க்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு, எனக்கு கோவம் வந்துச்சு, பேசினேன் இல்லையா? இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? நீங்கள் வரும்போதே மரியாதை சிஸ்டர் சொல்லி தான் எனக்கு கோவம் வந்திருக்காது. நீங்கள் ஏன் அப்படி சொன்னீங்க? சொன்னது தப்பு தான். யாரையும் ஞாபகம் இல்லை சஞ்சய் எனக்கு. ஓப்பனிங் நல்லா தான்ப்பா இருக்குது, ஃபினிஷிங் யார்கிட்டயும் சரியில்லைப்பா. அதனால யாரையும் எனக்கு தெரியாது. சரிம்மா.
டிஜே யார்ப்பா அது? என்ன சிரிப்பு வேண்டியிருக்கு? சாரி கேட்கல. தம்பி சாரி சஞ்சய் தம்பி விட்டுருப்பா. நான் ஒரு வேளை நீங்கள் பேட் கமெண்ட் போடுவீங்களோன்னு நினச்சிட்டு கொஞ்சம் எமோஷனலாக கத்தி விட்டேன். சரி சாரி விடுங்க. நம்ம தம்பி ஆயிட்டீங்க. எதுவுமே கேட்கலையா ராமு? கேட்காது, எப்படி கேட்கும்? நான் பேசினா தானே கேட்கும். நான் பேசவே இல்லையே. ஓகே பாய். சோறு குழம்பு. Good night, take care. நாளைக்கு வாங்க போங்க. போய் தூங்குங்க, நிம்மதியாக போங்க, ரெஸ்ட் எடுங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். என்னங்க பண்ணுறது, கடுப்பேற்றுறாங்க. நீங்கள் கோவமாக இருக்கீங்க அருண்குமார். சரி இருங்கப்பா. அது கீழே ஒரு கம்நாட்டி வரான் பாருங்க. என்னத்த பண்ணுறது? ஏன்க்கா கோவமாக இருக்கீங்க? தெரியலையே, கோவப்படுத்துகிறாங்களே, என்ன பண்ணுறது? அமைதியாக இருந்தால் யாருக்குமே பிடிக்கிறது இல்லை, பொறுமையாக இருந்தால் யாருக்கும் பிடிக்கிறது இல்லை. Good night Velu brother, bye, take care. சாப்பிடுங்க, நிம்மதியாக தூங்குங்க. உங்கள் ஹெல்த்தை எல்லாருமே எல்லோரும் ஹெல்த்தை பார்த்துக்குங்க. ஓகே சஞ்சய் தம்பி, சாரிப்பா, மனசு கஷ்டப்படாதீங்க. தெரியாமல் உங்களை கோபமாக பேசியிருந்தா மன்னிப்பு கேட்குறேன், மன்னிச்சு. ஓகேவா? என்னாச்சு மேடம்? காது திருக்கு உங்கள் பேர்? ஓ காது திருகு உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள். இந்த பாருங்க வந்துட்டாங்க பாருங்க புறம்போக்குங்க. புறம்போக்குலேயும் புறம்போக்கு, கேடு கெட்ட புறம்போக்குங்க. சோறு திங்குதுங்களா இல்லை வேறு எதாவது திங்க தெரியல. விடுங்க, நான் ட்ரை பண்ணுறேன். Good night good person. நீங்கள் தான் சுற்றிட்டு இருக்கீங்களா? லைக் போட்டு போங்க. போகிறது போகிறீங்க, ஷூட்டு போங்க. முகம்லாம் செவந்து கோவப்படுவீங்களா? அவ்வளோ பெரிய நம்மளோட பெரிய கோவக்காரனாக இருப்பான் போல இருக்கே. தமிழ்நாடு ஹாய் வணக்கம். Hi G Sachin Kishore welcome. இந்த நேரத்தில் லைவ் போட்டால் பேட் கமெண்ட் வருவாங்கப்பா சகோதரி. ஆமாம் சகோதரா, இப்பயே தான் போகிறேன். நான் தூங்க போகிறேன், நான் தூங்க போகிறேன், நான் தூங்க போகிறேன், நான் தூங்க போகிறேன். எல்லாருக்கும் நான் தூங்க போகிறேன். ஸோ நாளைக்கு பார்க்கலாம் சரிங்களா? கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் பேசிட்டு போயிடலாம். ஓகே பிரியா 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 சரவணதெல்லாம் போயிட்டாங்க. சொல்ல மாட்டேனே. ஹாய் நான் சொல்லுவேனே. ஹாய் அக்கா. Hi Palanivel. Hi. Good night good person brother. Bye bye, take care, tata. அக்கா பயமா இருக்கு. கமெண்ட்டை கொஞ்சம் சத்தமாக படிச்சா பச்சை பச்சையாக போட்டு வைக்கிறீங்க. என்னத்தான் பண்ணி அசிங்கப்படுறது? அதனால தான் வாழ்ன்றேன், சொல்ல மாட்டேனே. லைக் போட்டதுக்கு மிக்க நன்றி. ஆனால் லைக் வந்த மாதிரியே தெரியல. Anyway, thank you so much and good night. Palanivel, tata, bye bye, good night. நிம்மதியாக தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்குங்க. டாட்டா. சொல்ல மாட்டேனே, லைக் போட்டு. சஞ்சய், ஓகே சஞ்சய், இனிமேல் நான் ஞாபகம் வச்சுக்கிறேன். சஞ்சய், நீங்கள் வெறும் சஞ்சய் போடாமல் வேறு ஏதாச்சும் ஒரு சஞ்சய் போட்டுக்கங்க. ஏன்னா நிறைய ஃபேக் ஐடி சுற்றுதா, அதனால் என்ன சொல்கிறதே தெரியல. என்னது சொல்லுவீங்க, என்னது சொல்ல மாட்டீங்க, அதை சொல்லுங்க. என்ன பட்டு என்னத்தான் வாசிக்க சொல்லுங்க. நான் ஒன்று வாசிச்சா நீங்கள் ஒன்று வாசிப்பீங்களே. நான் ஜெயிலுக்கு போகணும், நான் ஜெயிலுக்கு போகிறேன், நான் ஜெயிலுக்கு போகிறேன், நான் தூங்க போகிறேன், நான் தூங்க போகிறேன், நான் தூங்க போகிறேன். பாய் பாய் ராமு தம்பி, பாய், டாட்டா. சரி அக்கா, சரி சஞ்சய் தம்பி. ஆமாப்பா சஞ்சய் தம்பி, நீங்கள் எதாவது போட்டால் தான் எனக்கு தெரியும். பிரகாஷ் கம்முனாட்டி ஏதாவது ஒழுங்கா போடுறா, இல்லைன்னா ஏதாவது திட்டிட்டு போறான்டா நாயை, வெளில போ. அதை சொல்லக்கூடாது நேம் நினைக்கிறேன். உனக்கெல்லாம் கக்கணவனே போய் தொலைடா அந்த பக்கம். உங்க ஆத்தாலாம் உன்னெல்லாம் எதுக்கு தான் கத்தி வச்சிருக்காளே எனக்கே தெரியல. போ, போற போ. அம்மா என்னதான் சொல்றதுன்னு தெரியலையே. ஃபர்ஸ்ட் அக்கா டிபி பார்த்துக்கோங்க அக்கா. சஞ்சய் டிபி சேஞ்ச் பண்ணியிருக்கியா? சரி ஓகே, முடிஞ்ச வரையும் நான் ஞாபகம் வச்சுக்க பார்க்குறேன். ஓகேப்பா, ஓகே, நானும் தூங்க போகிறேன். Priya bye bye, take care, good night. எல்லாருக்கும் bye bye, take care, good night. தூங்குங்க சந்தோஷமா.
Sanjay Ramasamy, Sanjay Ramasamy.
போறீங்களா? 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 போயிட்டு வாங்க. ஏமி லைட் வச்சிருக்கீங்க?
நான் எட்டு வயசுல போயிட்டு ஏம்மா?
வேற அடிக்கலாம். என்னம்மா பிரியா, சொல்லுமா. என்னம்மா இவன் ராமு வரவே இல்லை இன்னைக்கு, சீதாவும் வரல, என்ன கதை? ஏதாவது தெரியுமா தெரியாதா? சொல்லுமா சொல்லு, ஏதாவது தெரிஞ்சா சொல்லுமா.
எனக்கு தெரிஞ்சு பிரியா கிட்ட இதுவா இருக்கு.
அட போடா. சொல்ல மாட்டேன், அப்புறம் சொல்லிடுவேன். போய் தொலை எங்கேயாவது. உசுரை எடுக்கிறதுக்குனே வரான் பாயன். போயிட்டாங்க. வாங்க. ஆமாம், சரக்கு அடிக்கலாம் வா. இன்னைக்கு எனக்கு 2 பேர் சொல்லுமா, கடுப்பாக இருக்கு. ஏய் போய் தொலை போ. போடா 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 பாண்டுறோம் போ, போய் தொலை. லூசு பாயில அதிகமாக பேசுனா அப்புறம் பிளாக் பண்ணி விட்டுறேன் பார்த்துக்க. என்னம்மா
ராம்சி உன்னை படுக்க விட மாட்டாங்க. எங்க எங்க இருந்தாலும் வந்து.
எல்லாம் சேர்ந்து அப்படி தான் பண்ணுறீங்க என்ன நைட்டில்? பிரியா சொல்லுமா, என்னம்மா உங்க கதை ஒன்றுமே தெரில. எனக்கும் 2 பேருமா. ஹாய் ஜோஸ் ஜெகா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? தூங்கலையா நீங்கள் இன்னும்? இவ்வளோ நேரம் மூச்சிருக்கீங்க பிரதர்? பிரியா சிக்கன் மஞ்சூரியனா? சிக்கன் 65 வேணாமா? 65 கோழி வேணாமா? சொல்லு சொல்லுமா சொல்லு.
ஓ அப்படியா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஏம்மா ஏன் ஏன் வேணாம்னு சொல்கிற? மஞ்சூரியன் தான் வேணுமா? சரி சரி, உனக்கு ஒரு 2 பிளேட்டு, எனக்கு ஒரு பிளேட்டு ஆர்டர் பண்ணிடலாம் அப்படியே. ஆமாம், இவங்கெல்லாம் எங்கம்மா காணோம்? இவங்கெல்லாம் அவர் பேர் என்னது? மறந்தே போயிட்டேனே. லைவுக்கு அவங்கெல்லாம் அதிகமாக வர்றதே இல்லை. அப்புறம் எங்கே ஞாபகம் வந்தால் தானே. டெய்லி வராங்க, 3 நாள் வராங்க, அதுக்கப்புறம் வர்றதில்லை. 2 நாள் வராங்க, வரமாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? ஆமாம்மா ஆமாம்மா, தங்க புள்ளைய தான் சொன்னேன். என்ன ஆச்சு தங்க புள்ள, ஏன் வர்றதில்ல? ஓ அப்படியா? அவரு அந்த அசோக், அவர் பேர் என்னது? அசோக் தானே? அசோக் பிரதர். வேணாம்மா, இன்னும் ஒரு ஒரு 3 செகண்ட் இருந்துட்டு போயிடுறேன், அவ்வளோதான். பேசு 3 செகண்ட் வரைக்கும், அவ்வளோதான். ஏன்னா டைம் ஆயிடுச்சு, நீயே தூங்குமா. நாளைக்கு லீவா? ஏன் நிద్ర చేస్తుంది? దేంట్లో దేంట్లో కమెంట్? ஓஹோ, எல்லாரும் அப்படிதான் வர்றாங்கல்ல? ஏன் இப்படி இருக்காங்க? ஃப்ரெண்டா பேசுவாங்கன்னு பார்த்தா இப்படியெல்லாம் பண்றாங்க, என்ன பண்றது?
இந்த ராம் எதுக்குமா வரல? ராம பத்தி ஏதாவது தெரியுமா? பேசுறியா இல்லையா? தங்க பிள்ளை. Okay, okay. ஆமா, ஆமா. அதை தான் கேட்குறேன். தங்க புள்ள தான் கேட்குறேன். தங்க புள்ளைய காணோமேன்னு. யாருமா? ஓ, ராமா. ஓ. சரிம்மா, பாய். நாளைக்கு வா. டாட்டா. சரிம்மா, குட் நைட்டு. நாளைக்கு வா. வர்றேன். ராமுக்கு மெசேஜ் பண்ணுவோம், என்ன தான் சொல்கிறான்னு பார்ப்போம். ஏன் வரல லைவுக்குன்னு கேட்போம். பாய்.